இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாத்தையும் வந்து கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னா அது சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தேர்தல் பத்திரம் ஒரு ரிசல்ட் தாங்க. தேர்தல் பத்திரத்தை வந்து நீங்க இனிமேல் மக்கள்கிட்ட வந்து வெளிப்படையாக சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற பல கட்சிகளை வந்து உலுக்கி இருக்கு. மத்திய அரசு மட்டும் இல்லைங்க, மாநில அரசுக்கு இது ஆப்பாமையும். என்னடா தேர்தல் பத்திரம்? தேர்தல் பத்திரம் நம்ம வீட்டு பத்திரம் இருக்கு, நிலத்து பத்திரம் இருக்கு, தோட்டத்துக்கான பத்திரம் இருக்கு. இல்லை ஏதோ ஒரு கூட்டம் வந்து யாரோ தொழில் தொடங்கினா அவங்க கூட்டம் வந்து நாங்கள் பார்ட்னர் சொல்லி ஒரு பத்திரம் வைப்பாங்க. இது என்னடா தேர்தல் பத்திரம் அப்படின்னு பல குழப்பம். தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறது தெரியாதவங்களுக்கான விளக்கம் அப்படின்னா, தேர்தல் தமிழ இந்தியாவில் இருக்கிற பல கட்சிகள் இருக்கு. இந்த பல கட்சிகள் என்ன ஆகும்னா, தேர்தல் சமயங்களில் வந்து அந்த கட்சிகளுக்கு பெரிய பெரிய கம்பெனிகள் விருப்பப்பட்டவங்க, பெரிய கம்பெனிகள் அப்படிங்கிறத விட விருப்பப்பட்டவங்க எல்லாரும் வந்து நன்கொடை கொடுப்பாங்க. நன்கொடை அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த நன்கொடை எப்படி கொடுக்கணும்னா, அவங்க வந்து பாரத ஸ்டேட் பேங்க் இருக்கு பார்த்தீங்களா, பாரத ஸ்டேட் பேங்க் மூலமும் கொடுக்கணும். அந்த பாரத ஸ்டேட் பேங்க்ல வந்து பணமாக போடக்கூடாது, இல்லை வந்து பொருளாக கொடுக்கக்கூடாது. அங்கே வந்து அவங்க பத்திரம் வச்சுருப்பாங்க. அந்த பத்திரம் வந்து ஆயிரம் ரூபா பத்திரம், ரெண்டாயிரம் ரூபா பத்திரம், பத்தாயிரம் ரூபா பத்திரம், ஒரு லட்ச ரூபா பத்திரம், ஒரு கோடி ரூபா பத்திரம், இப்படி பல பத்திரம் இருக்கு. அந்த பத்திரத்தை வந்து இவங்க வாங்கிடணும். வாங்கி அதை தான் வந்து இங்கே வந்து கொடுக்க வேண்டியது வரும். எங்கன்னா அந்த கட்சிகளுக்கு. இந்த கட்சிகள் கொடுக்கும்போது அதுடைய ரகசியம் வந்து அந்த கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த கட்சிக்கும் தெரியாது, மற்ற யாருக்கும் தெரியாது. இது உடைய ஒரு அறிக்கை ஃபுல்லாக யார் கொடுத்தாங்க, எவ்வளோ கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்து பாரத ஸ்டேட் பேங்க்கு கிட்ட மட்டும் இருக்கும். வேற யாருக்குமே வந்து இது தெரிவிக்கவே மாட்டாங்க. அப்படி தெரிவிக்காத போது இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஒரு ரூபா ஒரு கட்சி கொடுக்கணும்னா அந்த கட்சிக்கு அவர் ஒரு ஒரு ரூபா கொடுப்பாரு. இன்னொருத்தர் வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபா கொடுக்கணும்னா இன்னொரு கட்சிக்கு ரெண்டு கோடி ரூபா கொடுப்பாரு. இதெல்லாம் ஏன் அப்படின்னா கருப்பு பணம் இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு பணத்தை குறைப்பதற்காக இந்த வேலை நடந்துச்சு. இதே வந்து இப்போ மிஸ்யூ மிஸ்யூஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது. என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற பிஜேபிக்கு வந்து இந்த பத்திரம் அதுக்கான ஒரு தொகை வந்து அதிகமாக இருக்கு. இருக்கிற எல்லா பெரிய பெரிய கம்பெனிகளை வந்து பிஜேபிக்கே பணம் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்துருச்சு. இதனால என்ன ஆகுதுனாக்கா, சில நாள்களுக்கு முன்னாடி வந்து கேஸ் வழக்கு தொடுறாங்க. யாருனாக்க காங்கிரஸை சேர்ந்தவங்களும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களும் சேர்ந்து, கம்யூனிஸ்ட் சங்கம் அவங்களும் சேர்ந்து ஒரு வழக்கு தொடருவோம்னு சொல்லி ஒரு மனு கொடுத்து ஒரு வழக்கு ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஒரு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் போது உச்ச நீதிபதி ஒருத்தர், அது போக ஒரு அஞ்சு நீதிபதிகளும் சேர்ந்து இந்த வழக்கை வந்து விசாரணை பண்ணுறாங்க.
இந்த பத்திரத்தை வந்து பாரத ஸ்டேட் பேங்க்ல இவங்க அமௌண்ட் போடுறாங்களா, அமௌண்ட் போட்ட உடனே என்ன ஆகும்னாக்க வெளியில் யாருக்கும் தெரியாது. இது வந்து ஆளுங்கட்சியா இருக்கிற ஆளுங்கட்சிக்கு தெரியும். ஆளுங்கட்சியா இருக்கிற ஆளுங்கட்சி என்ன செய்யும்னா நேரா வந்து பாரத ஸ்டேட் பேங்க்ல எந்தெந்த கம்பெனி எந்தெந்த கட்சிக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ வந்து இன்னைக்கு வந்து பிஜேபி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இப்படி இருந்தா ஒரு கம்பெனிக்காரங்க இவங்க காங்கிரஸுக்கு வந்து ஒரு பத்து கோடி ரூபா கொடுத்துருக்காங்க, ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கவே இல்லை அப்படின்ட்டு பார்க்கலாம். இல்லை சில பேர் வந்து காங்கிரஸுக்கு அஞ்சு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு ஒரு கோடி ரூபா தான் கொடுத்துருக்காங்க, ஏன் காங்கிரஸுக்கு அதிகமாக கொடுத்துட்டு நம்மளுக்கு கம்மியாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெரியும். சரி, தெரிஞ்சு என்னப்பா அப்படின்னா இந்த ஆளுங்கட்சி இருக்கு பார்த்தீங்களா, ஆளுங்கட்சி என்ன ஆகும்னா நாளைக்கு ஏதோ ஒரு சலுகைகள் கொடுக்கறது, அந்த கம்பெனிக்கு கொடுக்குற ஒரு சலுகைகள் ஃபுல்லாக நிறுத்தப்படும். எனக்கே நீ கொடுக்கல, என் எலெக்ஷன் செலவுக்கு வந்து நீ நன்கொடை எதுவுமே கொடுக்கல, உன் கம்பெனி நான் வளர விடுவேனா அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனிகளை முடக்கிடுவாங்க. அதே மாதிரி தன்னுடைய கட்சிக்கு, அதாவது ஒரு கட்சிக்கு வந்து அமௌண்ட் நிறையா கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து ம் நீ தேர்தல் செலவுக்கு எனக்கு கோடிக்கணக்கில் கொடுத்த, அதனால வந்து உன் கம்பெனியை வளர்த்துக்க அப்படின்னு சொல்லி அவங்க கம்பெனியை வளர விடுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. இதனால தான் இப்போ மத்தியில் இருக்கிற பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு வந்து நன்கொடைன்னு சொல்லி இந்த பணங்கள் நிறையா வந்துருக்கு. ஒரு ஆறு ஆறாயிரம் கோடிக்கு மேலே வந்துருக்கு தேர்தல் செலவுக்கு. அதனால தான் இந்த பிஜேபி வந்து திரும்ப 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 ஆட்சிக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பிஜே காங்கிரஸ் வந்து கம்மியான அமௌண்ட் வர்றதுனால அவங்களால தேர்தல் செலவுகள் எல்லாம் பார்க்க முடியல. இங்கே வந்து எல்லோரும் பெரிய பெரிய கம்பெனிகள் சரி, அது மட்டும் இல்லாமல் உள்நாட்டு இல்லைங்க வெளிநாட்டு கம்பெனிகள் கூட இதுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், அதாவது நன்கொடை கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு இது வச்சிருக்காங்க, சலுகைகள் வச்சிருக்காங்க. அதனால என்னாச்சுன்னா வெளிநாட்டு கம்பெனிகளும் நிறைய பேர் வந்து இந்த ஒரு கட்சிகளுக்கு மேலே பணத்தை அள்ளி வாரி இறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால என்ன ஆகுதுனாங்க, வெளிநாட்டு கம்பெனிகள் இந்தியாவுக்குள்ள வர்றதுக்கு சலுகைகளோட வர வைக்கிறாங்க. இது ஒரு காரணம். சரி, இது வந்து மத்திய கவர்மெண்ட்டுக்கு தானா, மத்திய அரசுக்கு தானா அப்படின்னு பார்த்தா மத்திய அரசு மட்டும் இல்லைங்க, இது மாநில அரசுகளுக்கும் பாதிப்பு உருவாக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த மாநில அரசுகள் வந்து இன்னைக்கு சப்போர்ட் பண்ணிக்கிருக்கு. மத்திய அரசுக்கு வந்து வெளிப்படைத்தன்மை வேணும் அப்படின்ட்டு கோர்ட் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி டி ஒய் சந்திரகுட் அவர்கள் மூலம் வந்து ஒரு அஞ்சு நீதிபதிகள் சேர்ந்து இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு அதுக்கு வந்து இருநூத்தி இருபத்தாறு பக்கத்துல வந்து அதுக்கு ஒரு தீர்ப்பை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, பல விஷயங்கள் சொல்லும்போது அவங்க முடிவு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இது வரைக்கும் வெளிப்படை இல்லாம, அதாவது பாரத ஸ்டேட் பேங்க் மூலம் வந்து வெளிப்படை இல்லாம அந்த தேர்தல் பத்திரங்களை நீங்க யூஸ் பண்ணிக்கிறீங்க, அறிக்கையில வச்சிருந்தீங்க, இனிமேல் அது வந்து தவறானது, இனிமேல் வந்து நீங்க யாரு எவ்வளவு கொடுத்தாங்கன்னு சொல்லி மக்களுக்கு அறிவிக்கணும். மக்களுக்கு வந்து இவங்க இந்த கம்பெனி இவ்வளவு கொடுத்தாங்க, இந்த கம்பெனி இந்த கட்சிக்கு இவ்வளவு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி மக்களுக்கு அறிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்வைக்குது, தீர்ப்பா சொல்லுது. இதுதாங்க இன்னைக்கு பல பேருக்கு கிளிய உருவாக்குது.
என்னன்னா, நாளைக்கு ஒரு ஆளுங்கட்சியா இருக்க ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு வந்து ஒரு கம்பெனி ஏ அப்படின்னு வச்சுக்கிறோம். ஒரு ஏ கம்பெனி வந்து ஒரு அதிக அமௌண்ட் கொடுத்துருக்கு, ஒரு கோடி கணக்கில் ஒரு ஆயிரம் கோடி கொடுத்துருக்கு. பி கம்பெனி வந்து அமௌண்ட் வந்து எதிர்கட்சிக்கு கொடுத்துருக்கு, வேற கட்சிக்கு. அப்ப இவங்க ஆளுங்கட்சியா வார இவங்க நம்மளுக்கு வந்து ஏ குரூப் தான் வந்து ஆயிரம் கோடி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனியை வளர்த்து விடுவாங்க. வளர்த்து விட்டு அந்த கம்பெனிக்கான சலுகைகள் எல்லாமே செஞ்சு அந்த கம்பெனி ஓ ஓன்னு வளர பல லாபங்களை சம்பெனி கம்ப சம்பாதிக்கும். இதே பி கம்பெனி இருக்கு பார்த்தீங்களா, அது இன்னொரு கட்சிக்கு வந்து பணம் கொடுத்துச்சு, நீ வந்து எனக்கு கொடுக்காம அடுத்த கம்பெனிக்கு தானே கொடுத்த, அதனால உன்னுடைய வளர்ச்சியை குறைக்கிறேன், நீ வந்து டம்மி பண்ற, இல்லை கம்பெனி இழுத்து மூட மூடி ஓட வைக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த கம்பெனிக்கு வந்து பல ப்ரெஷர்கள் வரும். இதுதான் இங்கே ஓடிக்கிருக்கு. இந்த விஷயங்கள் வந்து இன்னைக்கு வெளிப்படைத்தன்மை வர ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் எந்தது எவன் பண்றான்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா மக்களுக்கு தெரியணும். இந்த கம்பெனி எதுக்கு லாஸ் ஆகி ஓடுச்சு அப்படின்னா நம்ம பார்த்துருவோம், ஓ போன எலெக்ஷன்ல வந்து நன்கொடை வந்து இந்த கம்பெனி கொடுக்கல இந்த கட்சிக்கு, அதனால தான் இந்த கம்பெனி வந்து டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி ஓடுதுன்னு தெரிஞ்சிடும். சரி, இந்த கம்பெனி ஒரு தரமான கம்பெனியே கிடையாது, ஒரு மக்களுக்கு சேவையான கம்பெனியே கிடையாது, அப்படி கம்பெனியை உயர்ந்துக்கிட்டே போகுது அப்படின்னு தெரிஞ்சா அவங்க வந்து போன தடவை வந்து ஆளுங்கட்சிக்கு ஆயிரம் கோடி கொடுத்துருக்காங்க, அதனால தான் இந்த கட்சி வந்து அந்த கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயம் ஃபுல்லாக மக்களுக்கு வெட்ட வெளிச்சம் ஆயிரும் அப்படிங்கிறது இந்த தீர்ப்பு மூலம் உறுதியாக போகுது. இதனால தான் இன்னைக்கு வந்து மத்தியில் இருக்கிற பல கட்சிகள் வந்து அரண்டுக்கு இருக்காங்க. என்னடா இது வெளிப்படைத்தன்மையை போட்டு விட்டாங்க, இது வந்து வெளியில் தெரிஞ்சால் மக்கள்கிட்ட ஃபுல்லாக பப்ளிசிட்டி ஆயிருமே, இந்த கட்சிக்கு வந்து எவ்வளோ தொகை வந்திருக்கு, இந்த இந்த தடவை வந்து பிஜேபிக்கு தேர்தல் நன்கொடையா ஆறாயிரம் கோடி வந்திருக்கு, காங்கிரஸுக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு, அடுத்து கம்யூனிஸ்டுக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியுமே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு என்ன செய்யுது புரியாத அளவுக்கு ஒரு ஒரு பயத்தை உருவாக்கியிருக்கு. சரி, இது மத்திய அரசுக்கு மட்டுமானா இதுடைய பாதிப்பு வந்து மாநில அரசுக்கும் உண்டுங்க. இன்னைக்கு மாநில அரசு ஃபுல்லாக இந்த தீர்ப்பை வரவேற்று இருக்காங்க. நாங்கள் வந்து இந்த தீர்ப்பை வந்து வரவேற்கிறோம், இது ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கு எதிராக இருக்கிறதுனால இவங்க ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதே தான் இங்கேயும் வரும். நாளைக்கே வந்து சட்டசபை எலெக்ஷன் வருது. சட்டசபையில் எலெக்ஷன் வரும்போது இதே பஞ்சாயத்து வரும். என்ன பஞ்சாயத்து வரும்? சட்டசபை எலெக்ஷன் டயத்தில் வந்து இதே வந்து தேர்தல் பத்திரம் பஞ்சாயத்து வரும். அன்னைக்கு மத்திய அரசு அவங்க வந்து தெரிவிக்கணும், அன்னைக்கு மாநில கட்சிகளுக்கு எவ்வளோ அமௌண்ட் போகுதுன்னு தெரியணும். சரி, இது எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தா என்ன சொல்றாங்கன்னா, இந்த தகவல் இருக்கு பார்த்தீங்களா, இது பத்திரப்பதிவுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பாரத ஸ்டேட் பேங்க்கிட்ட இருக்கும். அந்த பாரத ஸ்டேட் பேங்க் என்ன பண்ணணும்னா தேர்தல் ஆணையத்திட்ட வந்து மார்ச் ஆறாம் தேதி வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. அந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணா மார்ச் பதிமூணாம் தேதிக்குள்ள வந்து மக்கள்கிட்ட வந்து ஓப்பன் பண்ணி இதோடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து கோர்ட்டு சொல்லியிருக்கு.
இந்த பிரச்சனை ஏன் இப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து நம்ம அப்பா வந்து மத்திய மத்திய அமை நிதி அமைச்சராக இருந்த அருண் ஜேட்லி வந்து என்ன பண்ணான்னா, இந்த மாதிரி பத்திரம் கொடுக்கணும், இந்த மாதிரி பத்திரம் கொடுத்தா நீங்க வந்து வெளிப்படைத்தன்மை இல்லாம உள்ளே வச்சுக்கலாம், அது மட்டும் இல்லாம யார் எவ்வளவு கொடுக்கலாம், ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இல்லை, இவங்க இவ்வளவு தான் கொடுக்கணும், இவங்க இவ்வளவு தான் இல்லை, உங்களுக்கு எவ்வளவு விருப்பப்பட்டதோ கொடுக்கலாம், அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் கம்பெனியாக இருந்தாலும் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை வந்து அங்கே வச்சுட்டு போறாரு. அதன்படி தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. இந்த தேர்தல் பத்திரம் வந்து தகவல்களை வந்து வெளியே வந்து ஓப்பனாக பேசணும், ஓப்பனாக சொல்லணும் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு ஒரு நற்செய்தி அப்படின்னு சொல்லலாம். இது பல இந்தியாவில் இருக்கிற இல்லை தமிழகத்தில் இருக்கிற இல்லை இந்தியாவில் இருக்கிற மாநில கட்சி சரி மத்திய கட்சி எல்லாத்துக்கும் வந்து ஒரு தலைவலி. ஆனால் மக்களுக்கு வந்து இது குதூகலம்.